நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்ருக்கக்கூடிய லாப்ட்டு கோயம்புத்தூரில் உள்ள Praveen loft. இந்த லாப்ட்டில் வந்து ஏற்கனவே பந்தயம்லாம் ஓட்டியிருக்காங்க. 1000 கிலோமீட்டர் ரிட்டர்ன் எடுத்து 1500க்கெல்லாம் ப்ராயெல்லாம் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஃபேமஸான லாப்ட்டு தான். இந்த லாப்ட்டில் இருக்கக்கூடிய எல்லா பேர்டுமே ஒரு நல்ல ஒரு லைனேஜி, லாங் டிஸ்டன்ஸ் ஜாஸ்தி பறந்த புறாக்களோட கலெக்ஷன் தான் எடுத்து வச்சுருக்காங்க. இந்த லாப்டில் உள்ள புறாக்களில் பாதி புறாக்கள் வந்து பிரின்ஸ் லாப்டில் உள்ளது. பிரின்ஸ் லாப்ட் கோயம்புத்தூர்னா தெரியும். 3 வருஷம் லாங் டிஸ்டன்ஸ் சாம்பியன் ஆன ஆள், நல்ல ஃபேமஸான ஆள். அவங்களுடைய பேடு தான் இங்கே இருக்குது. பின்ன ஒரு ஆளோட புறா என்னென்னா அசோக் அண்ணாச்சின்னா நல்ல ஃபேமஸ். எல்லாம் இம்போர்ட்டட் பேடுகள் வச்சு பந்தயம் விட்ட ஆள். அவர் தான் வெளிநாட்டிலேருந்து ஃபஸ்ட்டு பேடுகளை கோயம்புத்தூருக்கு கொண்டு வந்து புறாக்களை ப்ரீட் பண்ணி வெளியில் சேல்ஸ் பண்ண ஆள். அந்த லாப்டில் உள்ள புறாக்களும் இங்கே இருக்குது. ரெண்டுமே நல்ல ஒரு நல்ல ஸ்பீடு பிடிச்சி நல்ல லாங் டிஸ்டன்ஸ் பறத்தின புறாக்கள் எல்லாமே. எங்கள் கூண்டில் பறக்கக்கூடிய புறாக்களுமே ஜாஸ்தி இந்த லாப்டில் இருந்தால் நான் எடுத்துகிட்டு வருவேன். நாங்கள் லாங் டிஸ்டன்ஸ் பறத்துக்கும் இங்கே உள்ள பேடுகள் தான் ரொம்ப முக்கியமாக உள்ள பேடுகள். இப்போ ஒரு சில காரணத்தினால அவங்க கொஞ்சம் பேடுகளை கொடுக்கலான்னுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த புதுசாக ஓட்டக்கூடிய நண்பர்கள், பந்தயம் ஓட்டணி ஆசைப்படக்கூடிய நண்பர்கள், 500 கிலோமீட்டருக்கு மேலே நம்ம கூட்டில் பந்தயத்துக்கு கொண்டு போனால் புறாக்கள் இருக்க மாட்டாங்க, லாங் டிஸ்டன்ஸுக்கு கொண்டு போனால் புறா இருக்க மாட்டாங்கன்னு சொல்ல நண்பர்கள் இந்த கூட்டில் இருந்து புறா எடுத்தால் லாங் டிஸ்டன்ஸ் ஈஸியாக பறக்கும். எல்லாமே ஒரு நல்ல லைனேஜ் பேடு தான். இதிலே பந்தயத்தில் ஓடின பேடுகள் 550 பறந்த புறாக்களுமே நிறைய பேடுகள் இருக்குது. உங்களுக்கு விருப்பப்பட்டால் இதில் கான்டாக்ட் நம்பர் இருக்கும். அவங்கள்ட்ட வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி மொத்தமாட்டு எடுத்தாலும் சரி, இல்லை வந்து கொஞ்சம் பேடு தான் வேணும்னா ஜோடிகளை ஃபோட்டோ அனுப்பி காட்டு நீங்கள் வந்து வாங்கிக்கிடலாம். பக்கத்தில் உள்ள நண்பர்கள் வேணால் நேரில் போய் பார்த்து பேடுகளை பார்த்து வாங்கிக்கிடலாம். ரொம்ப லாங் டிஸ்டன்ஸில் இருக்கோம், எடுக்க முடியாது அப்படின்னா ஃபோட்டோ அனுப்பி காட்டு பஸ்ஸில் போட்டு விடுவாங்க.
இந்த பேர்டுகள் இப்பவும் நல்ல ஒரு கண்டிஷனில் தான் இருக்குது. பந்தயத்துக்கு போடக்கூடிய கண்டிஷனில் தான் இருக்குது. அதனுடைய பறவைகளும் இப்போ எப்போ விட்டாலுமே ஒரு அரை மணிக்கூர் ஒரு மணிக்கூர் கம்பல்சரியாக பறக்கும். நல்ல ஃபுல்லாக அடைச்சி வச்சு ப்ரீடிங் எடுக்கக்கூடிய லாப்ட்டு கிடையாது. பந்தயத்துக்காண்டி வளர்த்துட்டு இருக்கக்கூடிய லாப்ட்டு. கோயம்புத்தூர் ரோட்டில் பறக்கக்கூடிய புறாக்கள் எந்த ஒரு சுச்சுவேஷனில் எல்லா ஏரியாக்கள்லையும் ஈஸியாக பறக்கும். ஏன்னா கோயம்புத்தூரில் இருந்து நம்ம வந்து பந்தயம் விடக்கூடிய நண்பர்கள் ஏகப்பட்ட பெரிய பெரிய மலைகளை தாண்டி தான் பேர்டுகள் வந்து போகும். ஊட்டி மலையெல்லாம் தாண்டி இதான் பந்தயத்துக்கு எடுத்துகிட்டு போவாங்க. அதனால அப்படிப்பட்ட மலைகளால் தாண்டி வரக்கூடிய புறாக்கள் வந்து எந்த ஏரியாவில் கொண்டு விட்டால் கூட ஈஸியாக ரூட்டை பிடிச்சி வரக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள புறாக்களாக தான் இருக்கும். அதனால இந்த கூட்டில் உள்ள புறாக்கள் நல்லா பறக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இங்கே உள்ள பேர்டுகளை தான் நானும் எடுத்து பறத்திருக்கேன். ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டும் தந்திருக்கு எங்களுக்கு. 1000 இப்போ பிளேஸ்மெண்ட் அடித்ததுக்குடைய ஜென்ரேஷனும் இங்கேருந்து தான் நான் எடுத்துகிட்டு வந்தது. அப்படி ஒரு நல்ல ஒரு லாங் டிஸ்டன்ஸ் பறக்கக்கூடிய பேர்டுகள் நிறைய பேர்டுகள் இந்த கூண்டில் இருக்குது. உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம்.